உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 7ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. ஆண்டவரின் வருகை வரை பொறுமையாயிருங்கள். பணக்காரர்களின் கையில் துன்புறும் ஏழைகளுக்கு ஆண்டவரின் நாளை குறிப்பிட்டு தேற்றுவது போல் அமைகிறது இன்றைய வாசகம். ஆண்டவரின் வருகை கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிக்கும். கிறிஸ்து மீண்டும் மகிமையுடன் வருவார் என்பது புதிய ஏற்பாடு அடிக்கடி அறிவுறுத்தும் செய்தி. மத்தேயு 24:3, 1 தெசலோனியர் 3:13, 2 தெசலோனியர் 2:1, 1 யோவான் 2:28. ஆண்டவர் விரைவில் வருவார் என்ற செய்தி ஊக்கமும் உற்சாகமும் அளித்தது. ஆதி கிறிஸ்தவர்களின் துன்பங்கள் மத்தியிலும் திடமும் அமைந்தது. ஆனால் நமக்கு ஆண்டவரின் வருகை என்பது அவரின் தீர்ப்பை குறிப்பிடுகிறது. அதாவது கிறிஸ்து உண்மைக்கும் நீதிக்கும் வெற்றி அளிப்பார். அவரது உயிர்ப்பின் தீர்ப்பு இறுதி மகிமையில் வெளிப்படும் என்பதே நம் நம்பிக்கை. எனவே அநீதி வெல்வது போல் தோன்றினாலும் அந்நிலையிலும் உறுதியாக இருப்பதற்கு ஆண்டவர் நீதி நாள் திடம் கொடுக்கிறது. நாம் எதிர்பார்த்து நம்பிக்கையோடு வாழ ஒரு மாதிரி அளிக்கப்படுகிறது. அதாவது பயிரிடுபவர் மழைக்காக காத்திருக்கின்றனர். பருவமழை பிந்திய போதிலும் பொறுமையாய் காத்திருக்கின்றார்கள். விவசாயிகளைப் போல் நாமும் ஆண்டவரின் நீதி மழைக்காகவும் உண்மையின் அறுவடைக்காகவும் காத்திருப்பது அவசியமாகிறது. எனவே பொறுமை என்பது செயல்பாடற்ற நிலை அல்ல, ஆனால் நம்பிக்கையான எதிர்பார்ப்பை நம்மிடம் தூண்டுகிறது. ஆண்டவர் மிகுந்த இரக்கமும் தயவும் உள்ளவர். பழைய ஏற்பாட்டு இறைவனின் இந்த இரு பண்புகளையுமே வலியுறுத்துகிறது.
மோசே கடவுளை நோக்கி, இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர், 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர். விடுதலை பயணம் 34:8-7 என்று அன்புடன் அழைத்தார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்லர், என்றென்றும் சினம் கொள்பவர் அல்லர். திருப்பாடல் 103:8. எனவே நம் மீட்பின் நம்பிக்கை நம் செயலிலும் தகுதியிலும் அல்ல, இறைவனுடைய அளவு கடந்த அன்பிலும் இரக்கத்திலுமே ஊன்றி இருக்கிறது. இறைவனை போல் நிறை உள்ளவராய் வாழ்வதற்கு அழைக்கும் இயேசு நாமும் இரக்கமும் தயவும் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்றே அறிவிக்கின்றார். மத்தேயு 6:14-15. தூய பவுலடியாரும் இதே அறிவுரையை வழங்குகிறார். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய அன்புக்குரிய இறைமக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். கொலோசியர் 3:12. இறைவனை பற்றிய நம் உருவங்கள் வழக்கமாக பயத்தையும் அதிகமாக வலியுறுத்துகின்றன. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு இறைவன் பால் நம் பயத்தையும் அச்சத்தையும் அகற்றி அவரை கருணை கடவுளாக காட்டுகிறார். இது கிறிஸ்துவ விசுவாசத்தின் மையமான செய்தியாகும். நம் ஞானம், நம் இறை ஞானம் எவ்விதம் நம்மை வழி நடத்துகிறது? நற்செய்தி மார்க்கு இயல் 10 இறைவாக்கியங்கள் 1 முதல் 12 முடிய. ஆணும் பெண்ணுமாகவே கடவுள் ஆதி பெற்றோரை படைத்தார். அவர்களை திருமணத்தில் இணைத்தார். இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று ஆணையிட்டார். தொடக்க நூல் 2.
ஆனால் நாளடைவில் மனமுறிவுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதை ஏற்றவரும் எதிர்த்தவரும் உண்டு. எனவே தான் இயேசுவை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்ற கேள்வியை பரிசேயர் கேட்டனர். இதன் விரிவான பதிலே இன்றைய நற்செய்தி. திருமண ஒப்பந்தம். மனிதன் தனியாய் இருப்பது நல்லது அன்று. ஆதலால் அவனுக்கு சரி நிகரான ஒரு துணைவியை அவனுக்கென உண்டாக்குவோம் என்றார் கடவுள். தொடக்க நூல் 2:18. ஏவாள் ஆதாமுக்கு சமமானவர் என்பதை விளக்கவே ஆதாமின் விலா எலும்பிருந்து ஏவாளை உருவாக்கியதாக உருவக கதை புனையப்பட்டுள்ளது. இவர் என் எலும்பின் எலும்பு, சதையின் சதை என்று ஆதாம் காதல் கீதம் பாடுகின்றான். பலுகி பெருகுங்கள் என்று ஆசி கூறப்பட்டு இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற ஆணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே தான் திருமணம் தூய்மையானதாக உடைபடா ஒப்பந்தமாக எண்ணப்பட்டது. ஒருவன் தன் மனைவியை தள்ளி வைக்கும் பொழுது பலிபீடமே கண்ணீர் விடுகின்றது என்ற யூத முதுமொழி இதற்குச் சான்று. கானாவூர் திருமணத்தில் இயேசுவின் உடனிருப்பும் முதல் புதுமையும் திருமணத்தின் சிறப்பினை சுட்டுகின்றன. மனமுறிவு சீட்டு. தொடக்க காலத்தில் அரைகுறை ஞானம் பெற்றவர்களுக்காக அளிக்கப்பட்ட அனுமதியே மனமுறிவு சீட்டு. இதை மேற்கோளாக காட்டி எப்பொழுதும் எவருக்கும் இது செல்லும் என்று கூறுவது தவறு. தொடக்க நிலைக்கு இது முரணானது என்கிறார் இயேசு. தொடக்க நூல் 1:27, 2:24. எனவே இணை சட்டத்தில் 24:1-4 மோசே அளிக்கும் விலக்குச் சீட்டு அனுமதியை ரத்து செய்கிறார் இயேசு. அதை புனிதமானதாக முறியாத இலட்சிய நிலைக்கு உயர்த்துகிறார். திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ அழிக்க அன்று அவற்றை நிறைவேற்றவே மெஸ்ஸியா வந்தார். மத்தேயு 5:17. ஆண்டவரின் போதனையை வலியுறுத்துகிறார் பவுலடியார்.
திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே: மனைவி கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது. இது என்னுடைய கட்டளை அல்ல, மாறாக ஆண்டவருடையது. அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். கணவரும் மனைவியை விலக்கிவிடக் கூடாது. 1 கொரிந்தியர் 7:10, ரோமையர் 7:2-3. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறர் பழிப்பது இல்லாயின் நன்று. குறள் 49. திருமணத்தில் ஈருடலும் ஓர் உயிருமாக செயல்புரிய வேண்டும். திருமணத்தில் ஈருடலும் ஓர் உயிராக செயல்பட வேண்டும். இது ஒரு நிலையான உறுதியான இணைப்பு என்பதை உணர்ந்து கடமை உணர்வுடன் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும். அப்பொழுது அங்க தெய்வ மணம் கமழும். வையத்து வாழ்வாங்க வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். குறள் 50. பெண்ணின் பெருந்தகை யாவுள. இறைவன் பெண்ணை ஆணுக்கு நிகராக படைத்த போதிலும் அவர் சமுதாயத்திலே தாழ்வாகவே எண்ணப்பட்டாள். யூத மரபில் கணவன் எளிதில் மனைவியை தள்ளிவிடலாம். இந்நிலையை மாற்றி பெண்ணின் பெருமையை வலியுறுத்தினார் இயேசு. இருவரும் இணைந்தே குடும்பத்தை அமைக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்று பேண வேண்டும். இறையரசு பணியிலும் ஆண்டவர் அவர்களுக்கு உரிமை வழங்கினார். மகிமைக்குரிய முதியவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறேனா? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்கிறேனா? மகளிர்க்குரிய மரியாதை கொடுக்கிறேனா? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு என்று கேட்கிறேனா? சிந்திப்போம், வர வேண்டுவோம். ஆமேன்.